காசிக்கு நிகரான திருச்சியில இருக்கக்கூடிய ஓயாமரி சுடுகாடு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு?
பொதுவாகவே மயானங்களில் வந்து ஒரு கோவில் இது மாதிரி எதுவும் நிர்மாணிக்கப்படுறது இல்லை எந்த இடங்கள்லையுமே.
ஓகே.
ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பைரவர் இருக்கார். மயானத்துக்கு போயிட்டு வந்தால் குளிக்கணுங்கிற இது மாதிரி இல்லாமல் அங்கே போயிட்டு வந்தால் அப்படியே கோயிலுக்கு போகிறதெல்லாம் மாதிரி.
திருச்சி வந்து ஒரு மெயின் ஏரியா அப்படிங்கிறப்போ இங்க இருக்கக்கூடிய அகோரிகள் சாதாரணமா மக்களோட வந்து பழகுவாங்களா?
அந்த அமாவாசை நாட்களில் தான் வந்து அவங்களோட அதிகமாக வராங்க. மேக்ஸிமம் நைட்டு பன்னெண்டு மணி அந்த மாதிரி தான் இருக்காங்க. மக்களோட நெருங்கி பழகுற மாதிரியான அமைப்புகள் ரொம்ப. தாந்திரிகம்னா சில வீட்டில் இருக்க பொருட்கள், சில மூலிகைகள், இதை வச்சே சாதிக்கிறது தான் தாந்திரிகம். மாந்திரிகமும் அதே போல தான். மந்திரங்களை ஜபம் பண்ணுறது, உருவேற்றுறது, பஞ்சபூத சக்திகளை வச்சு அவங்கள அந்த சரி பண்ணுறது.
நாங்களும் நிறைய மாந்திரிகர்களை பார்த்துட்டோம், இன்ன வரைக்கும் எங்களோட பிரச்சனைகள் எதுவுமே சரியாகலை அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இதற்கு நீங்க என்ன பதில் சொல்லணும்?
ஸோ அப்போ அவங்களுக்கு பரிகாரங்கள் சரியான விதத்தில் பண்ணப்படுதா அப்படிங்கிறதே அவங்களோட ஜாதகத்தோட வலிமையை பொறுத்து தான். ப்ளஸ் அவங்களோட எண்ண ஓட்டம்.
பணத்தை நான் எப்படி ஈர்க்கிறது? இந்த பணத்தை வந்து நான் ஈர்க்கணும்னா நான் என்ன பண்ணணும்?
நிறைய தாந்திரிக மெத்தட்ஸு, மாந்திரிக மெத்தட்ஸ்லாம் நிறைய சொல்லிக் கொடுத்து தான் போயிருக்காங்க முன்னோர்கள். அதில் சில முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முகத்தை சுத்தமாக வச்சுக்கிறது, வாயில் எதுவும் துர்நாற்றம் வராமல் இருக்கிறது.
எந்த ஒரு பரிகாரம் செய்யுங்க, எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யுங்க?
தாந்திரிகமாக நம்ம அவங்களுக்கு என்ன சொல்லணும்னா, அவங்களோட ஆறாம் அதிபதியை வச்சு ஆறாம் அதிபதி இருக்கிற இடம், அவரோட அந்த பஞ்சபூதங்கள் என்ன தத்துவம் பார்த்து அதுக்கு சில ரெமெடிஸ்லாம் இருக்குது.
ம் ம் ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட நவரத்ன மற்றும் மாந்திரிகம் தாந்திரிகம் பரிகாரங்களுக்கான விதிகளை நமக்காக சொல்றவர் தான் எஸ் நந்தகுமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். திருநீலகண்டம்.
ஓகே சார். சார், நிறைய விஷயங்கள் நம்ம மாந்திரிகம் ரீதியாகவும் தாந்திரிகம் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து நம்ம திருச்சியில இருக்கக்கூடிய ஓயாமரி சுடுகாடு அப்படிங்கிறது ரொம்ப பிரபலமான ஒரு சுடுகாடு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதுவும் இல்லாம காசிக்கு நிகரான ஒரு சுடுகாடு, அங்க நிறைய அகோரிகள் வந்து இருப்பாங்க, அவங்க தான் வந்து அந்த பிணங்களை வந்து எரிக்கக்கூடிய பழக்கம் வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ காசிக்கு நிகரான ஆஹ் திருச்சியில இருக்கக்கூடிய ஓயாமரி சுடுகாடு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு?
இது வந்து மேடம் ஆக்சுவலி இந்த காசிக்கு நிகரான அந்த இடம் அப்படிங்கிறத பற்றி எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நிறைய இடங்கள்ல மயானங்கள் இருக்கும். இந்த இடத்துல வந்து மயானங்கள் அது பேரே வந்து ஓயா மாறி ஓயாமல் மாறி மாறி வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி புரியுதம்.
ம் ம்
இப்போ காசியில் எப்படி இல்லை பக்கத்து ஊர்கள்லேருந்து வெளியே இடங்கள்லேருந்துலாம் இறந்து போகிறவங்கள வந்து அங்கே கொண்டு போய் எரிச்சா அவங்களோட அந்த ஆன்மா வந்து சொர்க்கத்துக்கோ அந்த அந்த இடத்துக்கு போய் சேருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா?
ம்
அது போல் இந்த நம்ம சர்க்கிளில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வருவாங்க.
ம்
அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மயானங்களில் வந்து ஒரு கோவில் இது மாதிரி எதுவும் நிர்மாணிக்கப்படுறது இல்லை எந்த இடங்கள்லையுமே.
ஓகே.
ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பைரவர் இருக்கார்.
ம்.
அந்த பைரவர் கோயில் வந்து கொஞ்சம் ரீசெண்ட் டேஸில் வந்தாலும் கூட ஆதி காலத்துலேருந்தே அந்த இடங்கள்ல வந்து அதோட வைப்ரேஷன் வந்து உணர்ந்திருக்காங்க.
ஓகே.
ஸோ இப்போ காசில் இடித்தா எப்படி அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்மெல் வராதோ அங்கேயும் பெரிய அளவில் ஸ்மெல் வர்றதில்லை.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அந்த பைரவரோட சாநித்தியம் அங்கே இருக்கிறதுனாலையும் கூட அங்கே வந்து அங்காளம்மன் அந்த சுவாமியோட அந்த மேல்மலையனூரில் பண்ணுவாங்களே அந்த மயான கொள்ளைன்னு பண்ண அந்த இடமும் அங்கே இருக்குது.
ஓகே. ம்.
இது எல்லாத்த விட முக்கியமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஹரிச்சந்திர மகாராஜாரோட சிலை இருக்குது.
ம்.
இது எல்லா இடத்துலையுமே அது மாதிரி இருக்க இருக்கிறது இல்லை. ஸோ அவங்களோட அந்த வைப்ரேஷன் வந்து அவங்களோட அந்த சக்திகள் அங்கே இருக்கிறது மட்டும் இல்லாமல் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய ஜீவசமாதிகள் இருக்குது.
ம்.
பொதுவாகவே ஜீவசமாதிகள் வந்து உருவாகிற இடங்கள் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான இடங்களில் மட்டும்தான் அவங்களாம் போய் அவங்களோட அந்த ஜீவசமாதிகள் பொதுவாகவே உருவாகும்.
ஆமாம்.
அந்த கோயில் அந்த மயானத்தை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரே இடத்துல பன்னெண்டு ஜீவசமாதிகள்லாம் இருக்குது.
ஓகே.
அப்புறம் பெரிய சமகாலத்தில் இருந்து பெரிய சித்து விளையாட்டுகள் பண்ணுனா பெரிய பெரிய சித்தர்களோட ஜீவசமாதி அதை சுற்றிலும் அந்த ம கரைகள் ஓரத்துலலாம் இருக்குது. அது எல்லாமே அது எல்லாமே சேர்ந்து தான் அந்த கோவிலோட அந்த கோவில் வந்து ஒரு மயானமாக கருதப்படாமல் அது கோவிலாக கருதப்படுது.
ம்.
ஒரு கோயிலுக்கு இப்போ ஒரு மயானத்துக்கு போயிட்டு வந்தால் குளிக்கணுங்கிற இது மாதிரி இல்லாமல் அங்கே போயிட்டு வந்தால் அப்படியே கோயிலுக்கு போகிறதெல்லாம் மாதிரி அந்த மாதிரியெல்லாம் ஒரு ரீசெண்ட் டேஸில் ரொம்ப டெவலப் ஆகிடுச்சு. ஸோ அது இல்லாமல் அந்த மண்ணோட அந்தோட மகிமை ப்ளஸ் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ம அந்த சித்தர்களோட அந்த சாநித்தியம், அதனால தான் அந்த அகோரிகள்லாம் வராங்க. அதனால தான் அவங்களாம் வந்து நைட்டெல்லாம் அந்த பூஜைகள்லாம் பண்ணுறாங்க. இது பண்ணும்போது அந்த இடத்துல எரிக்கும் போது அவங்களோட ஆன்மா வந்து சீக்கிரமாக நல்கதி அடையிறதா ஒரு நம்பிக்கை அந்த பக்கத்துலாம் நிலவரதுனால கூட நம்ம அந்த மயானம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓ.
அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா அங்கே வந்து பைரவர் சிலை இருக்கும்.
ம்.
பைரவர் பக்கத்துலேயே சனி பகவான் வந்து பைரவர் கும்பிட்ட மாதிரி இருப்பார். ஸோ இது மாதிரி ஒரு அமைப்பு எங்கேயுமே இல்லை.
ஓகே.
ஒரு சில இடத்துல வந்து பைரவரோட நேர்பார்வையில் சனி இருக்கிற ஒரு கோயில் இருக்குது. அது போல் இந்த இடத்துல வந்து பைரவரை வந்து சனி பகவான் வணங்கி இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு.
ம்.
ஸோ அதனால தான் அந்த இடத்துல நம்ம அந்த பரிகாரங்கள் செய்கிறோம். ஸோ அதை செய்யும் போது அவங்களோட பலன்கள் வந்து சீக்கிரமாக பார்க்கறதுனால அப்புறம் வேடா முகத்தில் அப்படி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஒரு இருபது வருஷம் அந்த மாதிரி காலத்துல தான் அது ரொம்ப அதிகமாகிடுச்சு.
ஓகே.
பட் ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த சிலை இருக்குது. அது என்ன சிலைனே தெரியாமலே அங்கே அந்த கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க.
ம்.
பட் வந்து அங்கே கங்கை இருக்கிற மாதிரி இங்கே காவேரி இருக்கும், அதுக்குன்னு தனி படித்துறை இருக்குது. ஸோ அந்த இடங்க அந்த இடமே வந்து ஒரு அசாத்தியமான ஒரு இடமா இருக்கும். ஆனால் வைப்ரேட்டிவ் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஒரு ஒரு மயானத்துக்குள்ளே போயிட்டு வர ஒரு ஃபீல் இருக்காது.
ஆ.
அது ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு ஒரு ஃபீல் தான் இருக்கும். கோயில் இல்லைன்னா கூட அப்படி தான் இருந்தது ஆக்சுவலாக. முன்னாடிலாம் ரொம்ப பயப்படுவாங்க.
ம்.
இப்போல்லாம் அதோட சாநித்தியம் ரொம்ப அதிகமானதுனால நிறைய மக்களுக்கு ரீச் ஆனதுனால அது வந்து ஃபேமஸ் ஆகிடுச்சு மேடம்.
ஓகே. ஸோ அதே மாதிரி காசியில இருக்கக்கூடிய அகோரிகளே வந்து மக்களிடத்துல இருந்து மறைஞ்சுதான் வாழ்வாங்க, ஒரு சிலர் மட்டும்தான் மக்களுடைய கண்களுக்கு வந்து தென்படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டுல திருச்சி வந்து ஒரு மெயின் ஏரியா அப்படிங்கிறப்போ இங்க இருக்கக்கூடிய அகோரிகள் சாதாரணமா மக்களோட வந்து பழகுவாங்களா, இல்ல இவங்களுமே ம மறைஞ்சிருந்து தான் வாழுவாங்களா?
இங்கே வந்து மேடம் நம்ம ஆஃபீஸில் நம்ம அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அகோரிகள் வந்து ஒரு தன்னை மறைச்சு கொள்ளக்கூடிய நிலைமையில யார்கிட்டையும் அதிகமாக வெளிப்படுத்தி கூடாத ஒரு நிலைமையில தான் இருக்காங்க.
ம்.
இந்த அமாவாசை நாட்களில் தான் வந்து அவங்களோட அதிகமாக வராங்க.
ம்.
ஸோ ஈவினிங் மேக்ஸிமம் நைட்டு பன்னெண்டு மணி அந்த மாதிரி தான் இருக்காங்க. மக்களோட நெருங்கி பழகுற மாதிரியான அமைப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு சிலர் இருக்காங்க, அங்கேயே இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அது தாண்டி கொஞ்சம் அரியமங்கலம் ஒரு ஏரியா இருக்குது, அங்கெல்லாம் சில பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களும் ஒரு தனியாக ஒரு டீம்லாம் இருக்காங்க.
ம்.
என்ன இருந்தாலும் ஹெட் ஆஃபீஸ் இங்கே இருக்கிற மாதிரி இங்கே வந்துட்டு தான் போகிறாங்க. ஆனால் மக்களோட நெருங்கி பழகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ம்.
அவங்க அவங்கக்கிட்ட நம்ம எதுவும் பெருசாக ஒரு இன்டர்பிரேட் பண்ண முடியாது. அவங்கக்கிட்ட ஒரு ஒரு ஏதாவது ஒரு பரிகாரங்களோ ஏதோ ஒரு விஷயங்களோ போய் கேட்கறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
அவங்க வந்த பர்பஸ் என்னவோ அதை மட்டும் தான் அவங்க பார்ப்பாங்க. யார்ட்டையும் அதிகமாக பேச்சு கொடுக்க மாட்டாங்க. அதனால் அவங்க அவங்கள்ட்ட பற்றி நம்ம பார்த்து அவங்கள அணுகிறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ஓகே. ஸோ பொதுவாக அந்த அகோரிகள் அப்படின்னா அவங்க வந்து நரமாமிசம் தான் சாப்பிடுவாங்க, அவங்களோட உணவே வந்து அதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த மாதிரியான விஷயங்களை நேர்ல பார்த்துருக்கீங்களா? அவங்க கிட்ட ஏதாவது பேசியிருக்கீங்களா நீங்க?
இல்லை மேடம், அது மாதிரி நம்ம பார்க்கல. அது வந்து ஒரு மித்தா கூட இருக்கலாம். பட் வந்து காசி அளவுக்கு இங்கே இல்லை. பட் வந்து அந்த பிரேதத்து மேலே உட்காந்து பூஜை பண்ணுறது, ஆல்ரெடி எரிஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்து யாகங்கள்லாம் பண்ணுறதெல்லாம் ரெகுலராக பண்ணுறாங்க.
ஆ. ம்.
அது மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். அதுவும் அந்த மாதிரி அன்டைமில் தான் பண்ணுவாங்க. எல்லாரும் இருக்கும்போது அதெல்லாம் பண்ணுறது இல்லை.
ஓகே.
அந்த மக் மற்ற இடத்துலலாம் கூட அதை கொஞ்சம் நெருங்கி போய் பழகுற வாய்ப்புலாம் கிடைச்சிச்சு. பட் ஆனாலும் அவங்க அந்த சா நரமாமிசம் சாப்பிட்ற அளவுக்கு பார்த்ததில்ல மேடம், தெரியல.
ஓ.
பட் அது இருக்கலாம், அது வந்து அவங்க வெளிப்படுத்திக்காம கூட இருக்கலாம். இல்லை ஒரு அது ஒரு சில மண்டை ஓடுகள்லாம் வச்சு அதை பார்த்தவே பயங்கரமாக அதெல்லாம் செய்கிறாங்க.
ஓகே.
அதெல்லாமே நிறைய பண்ணுறாங்க. அது வந்து அவங்களுக்குள்ள தான் பண்ணுறாங்க. யாரோ கிளைண்ட்டை வச்சு அவங்களுக்கு ஏதோ சரி பண்ணுற மாதிரிலாம் எதுவும் பண்ணதான் நான் பார்த்ததில்ல.
ம்.
பட் இருக்கலாம்.
ஓகே. ஸோ அவங்களுமே அகோரிகள் அதுவுமே வந்து மாந்திரிகம் ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் அவங்க கூட ஏதாவது சில விஷயங்கள் கற்றுக்கிட்டீங்களா? ஏன்னா நீங்களும் மாந்திரிகம் தாந்திரிகம்கான விஷயங்கள் தான் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க கிட்ட ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? இல்லை ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
இல்லை, அவங்கக்கிட்ட வந்து நம்மளோட இந்த ப்ராக்டிஸ்க்கு தாந்திரிக மாந்திரிகத்துக்கான ப்ராக்டிஸை வந்து அவங்க நமக்கு பர் பர்சனலாக சொல்லித்தர மாட்டாங்க. என்ன வேணுன்றது மட்டும் மூலிகைகள் எப்படி பயன்படுத்தணும் என்ன மாதிரி சொல்லுவாங்களே அப்படியே சூட்சுமங்கள்லாம் அதிகமாக சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஏன்னா நம்ம குடும்பம் இந்த நம்ம விஷயத்தில் இருக்கிறதுனால அவங்க அதெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கிறதுனால அது யாருக்கு என்ன ரொம்ப அதிகமான மாந்திரிக பாதிப்புள்ள ரொம்ப நெகட்டிவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க பட்சத்தில் அவங்க டைரெக்டாக அவங்கள கூட்டு வந்து பார்க்குறாங்க.
ம்.
பட் நான் அவங்கக்கிட்டலாம் நம்ம கிளைண்ட்ஸ்லாம் கூட்டு போகிறதில்ல.
ஓகே.
பட் நம்மக்கிட்ட ஒரு டீம் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. இஸ்லாமிக் மெத்தடில் இருக்காங்க, ப்ளஸ் வந்து நம்ம வந்து கேரளா மாந்திரிகத்தில் இருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ ஒரு கிளைண்ட் வராங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஜாதக ரீதியாக என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு எது கொடுத்தா சரியாகுன்ற மாதிரி பார்த்துட்டு நம்மளே சஜஸ்ட் பண்ணிடுறோம்.
நோ.
ஸோ நவரத்னங்கள் கொடுக்குறதோ, சில பேருக்குலாம் ஒரு சப்ஸ்டோன்ஸ்லேயே நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம்.
ம்.
இப்போ வந்து ஒரு அமிதிஸ்ட் ஒரு ஒரு ஸ்டோன் போடுற மாலையோ இல்லை அது ஒரு டாலரோ ஒரு மாலை கொடுக்குறதுனாலே அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும்.
ம். ம்.
ஸோ ரொம்ப அமானுஷங்களால் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களோட அந்த நாலாம் இடம் இது சில ஜோதிட விதிகள் இருக்குது.
ஓகே.
அதுக்குள்ளே ஏதாவது ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தா மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது. அவங்கள வச்சு தான் நம்ம பண்ணுறது, நம்ம டைரெக்டாக எதுவும் பண்ணுறது இல்லை.
ஓகே.
ஸோ அவங்கக்கிட்ட கனெக்ட் பண்ணுறது, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுக்குறது, நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கோம்.
நான் எதுவும் டைரெக்டாக பண்ணனாலும் கூட அவங்களுக்கு எது ஜாதக ரீதியாக வலிமை கிள இறந்துருக்கு, எதை கொடுத்தா அவங்களுக்கு சரியாகுங்கிறத மட்டும் ப்ராப்பராக நம்ம சொல்லி கொடுத்துறது.
ஓகே.
அதுக்கு நிறைய பிரசன்ன வழிகள், டாரட் மெத்தட்லாம் இருக்குது. ஸோ டாரட் ரீடிங்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக அது அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எக்ஸாக்டாக அந்த ரிசல்ட் எடுக்கலாம். ஸோ இப்போ அதை கரெக்டாக அவங்கள்ட்ட கனெக்ட் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாக அவங்க ரிசல்ட்டை பார்க்கலாம்.
ஓகே. ஸோ அதே மாதிரி மாந்திரிகம் ரீதியாகவும் இல்லை தாந்திரிகம் ரீதியாகவும் சில பரிகாரங்கள் நம்ம செய்யும்போது என்னோட பிரச்சனை ஒரு லட்ச ரூபா இருந்தாலே சரியாயிடும், ஆனா இவங்க கிட்ட நான் போய் கேட்கும் போது அதற்கான பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அதை விட அதிகமா ரெண்டு லட்சம் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ இதற்கு ஏன் பிரச்சனையவே நான் சமாளிச்சுட்டு போயிடலாம்ல, எதுக்கு எதுக்கு நான் ஒரு மாந்திரிகரையும் தாந்திரிகரையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பொதுமக்களுக்கு எழுது அப்படின்னா நீங்க எதுக்கு என்ன சொல்லுவீங்க பதில்?
அதான் மேடம், இது ஆக்சுவலி பிரச்சனையோட வீரியத்தை பொறுத்து. இப்போ வந்து நமக்கு ஒருத்தருக்கு ஒரு ஆயிரங்களில் பிரச்சனை இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு லட்சங்கள்ல இருக்கலாம், ஒருத்தங்களுக்கு கோடிகளில் இருக்கலாம்.
ம்
இப்போ வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து ஒரு சின்ன ஒரு பத்து ரூபாய் மிளகு வச்சு கூட சரி பண்ணுற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது.
ம் ம்
ஸோ இப்போ அவங்க வந்து ரொம்ப வெல்த்தியான பர்சன்ஸை பார்த்துட்டு ஸோ அவங்களுக்கு இதை வச்சு பண்ணக்கூடிய விஷயங்களை அப்படியே சிம்பிளாக பண்ணாமல் அவங்கள இந்த பூஜை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்ற மாதிரி சில பண்ணுறவங்களாம் நிறைய இருக்காங்க.
ம்
அதை பற்றி நம்ம கருத்து சொல்லலை. இருந்தாலும் பிரச்சனைகளுக்கும் பணங்களுக்கும் அதுக்கும் அவங்க என்ன செஞ்சால் என்ன சரியாகுங்கிற அந்த சொல்யூஷன் பார்க்கணுமே ஒழிய, அதோட ப்ராசஸை பார்க்கணுமே ஒழிய, யார்கிட்ட பண்ணுறோம் என்ன பண்ணுறோங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு மாந்திரிக பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குன்னா சிம்பிளாக ஒரு ப பள்ளிவாசலுக்கு போயிட்டு மந்திரிச்சாவே சரியாகும்.
ம்
அதுக்கு மேலே இருக்கும்போது தான் இன்னும் சரியாகலை சரியாகும் போது ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொருத்தங்களா பார்த்து நம்பிக்கையிலேருந்து நிறைய இடங்களில் போயிட்டு ஏமாறுறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, ஜாதக ரீதியாக அவங்களுக்கு என்ன பாதிக்கப்பட்டிருக்கு. சில பேருக்கு வந்து ஒரு சந்திரன் கெட்டு போயிருக்குன்னா அவங்க அம்மாவை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாவே சரியாயிடும்.
ம் ம்
ஆனால் அவங்க போய் ஒரு சந்திரன் சம்மந்தப்பட்ட அந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, பெரிய யாகங்கள் பண்ணுறது, இல்லை அவங்களுக்கு வந்து அபிஷேகங்கள் பண்ணுறது, இது மாதிரிலாம் நிறைய செலவு பண்ணுவாங்க. பண்ண வேண்டிய அவசியம் இல்லை தான்.
ம்
பட் வந்து ஒரு மக்களுக்கு இது மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் தானே எல்லாம் ரெகுலராக போயிட்டுருக்கு. ஸோ இப்படிலாம் பண்ணால் தான் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் அதனால தான் தப்பான நபர்கள்ட்ட போய் நிறைய இவங்களை பார்த்துட்டு சரி இவங்க இதெல்லாம் வச்சுருக்காங்க, இவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வேறு விதமாக அவங்க வந்து இப்போ ப்ராஜெக்ட் பண்ணிடுறாங்க.
ம்
பட் வந்து பணத்துக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. இப்போ சரியான மாந்திரிகவாதிகள்லாம் பணத்தெல்லாம் வாங்கவே மாட்டாங்க.
ம்
சரியான ஜோதிடர்கள் வந்து இப்போ அவங்க எவ்வளோ கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க என்ன கொண்டு வராங்க, என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு அதை பற்றி பார்க்காம அவங்களோட பிரச்சனைகள் என்ன, அவங்களுக்கு எப்படி நம்ம சொல்யூஷன் கொடுக்க போகிறது மட்டும்தான் பார்ப்பாங்க.
ம்
அவங்க கொடுக்கறது கூட யோசிக்க மாட்டாங்க.
ம்
இப்போ நம்ம டீமும் அப்படி தான், என்ன வேணும் அவங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துட்டு அப்புறம் வாங்குற அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதுக்காக நம்ம எடுத்த உடனே அதெல்லாம் செஞ்ச முடியாதுன்னு கூட ஓரளவுக்கு நமக்கு என்ன நியாயமானதோ அதை பார்த்துட்டு முடிஞ்ச பிறகு பாருங்க, முடிஞ்ச பிறகு பாருங்கன்னு சொல்லி தான் நம்ம பண்ணுவோம். அது சில இடங்கள்ல தேவையில்லாத ப்ராஜெக்ட் ஆகிறதுனால அது இப்போ மணி மைண்டடாக இருக்கக்கூடிய ப மக்களால் தான் இது வந்து தப்பான பார்வையாக பார்க்கப்படுது.
ம்
பட் மாந்திரிகம்னாலும் தாந்திரிகம்னாலும் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
நம்ம மா தாந்திரிகம்னா சில வீட்டில் இருக்க பொருட்கள், சில மூலிகைகள், இதை வச்சே சாதிக்கிறது தான் தாந்திரிகம்.
ம்
மாந்திரிகமும் அதே போல தான். அதை சில மந்திரிக மா ம மந்திரங்களை ஜபம் பண்ணுறது, உருவேற்றுறது, பஞ்சபூத சக்திகளை வச்சு அவங்கள அந்த சரி பண்ணுறது.
ம்.
ஒரு இடத்துலலாம் வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியே இருக்கும்.
ம்.
எவ்வளோ டாக்டர்ஸை பார்த்துருப்பாங்க, ஆனாலும் அவங்களுக்கு வந்து அதோட கிளியரன்ஸ் கிடைக்காது. பெரிய நியூரோ சர்ஜன்ஸ் நிறைய பேர் பார்த்தும் சரி பண்ண முடியாததை ஒரு சின்னதாக ஒரு இந்த மந்திரிக்கிறவங்க சரி பண்ணிடுவாங்க.
ம்.
இது எப்படின்னா அது அது அதுதான் அந்த அவங்களோட எனர்ஜி. அதுக்கு அவங்க எந்த அளவுக்கு தயார்படுத்திக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஏம நியமங்களோட இருக்காங்க, எப்படி அதை ஆக்டிவேட் பண்ணிக்கிறாங்கன்றதை பொறுத்து. ஸோ இப்போ சரியான நபர்கள் அணுகுனா சரியாக தான் தீர்வு வரும்.
ஓகே. ஸோ ஓவராலாக வந்து மக்கள் ஒரு மாந்திரிகரையும் தாந்திரிகரையும் பார்க்கக்கூடிய விதங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து காசுக்காக மக்களை வந்து ஏமாத்துறாங்க. ஸோ எதுவுமே அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது, எல்லாமே போய். ஸோ ஏதாவது ஒரு விஷ விஷயம் பிரச்சனைன்னு நம்ம போனோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்து எப்படி காசு சம்பாதிக்கலாங்கிறது தான் அவங்களோட மணி மைண்டடாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் நிறைய மாந்திரிகர்களை பார்த்துட்டோம், இன்ன வரைக்கும் எங்களோட பிரச்சனைகள் எதுவுமே சரியாகலை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க சரியான இடத்துக்கு போகலன்னு தான் மேடம் அர்த்தம்.
ம்.
ஸோ அதுக்கும் அவங்களுக்கான அந்த விதி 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 வலியதுன்னு சொல்கிறோம்.
ம்.
விதியை ஜெயிக்கிறதுக்கும் ஒரு விதி இருந்தால் தான் முடியுங்கிறதான் கான்செப்ட் ஆக்சுவலாக. ஸோ அப்போ அவங்களுக்கு பரிகாரங்கள் சரியான விதத்தில் பண்ணப்படுதா அப்படிங்கிறதே அவங்களோட ஜாதகத்தோட வலிமையை பொறுத்து தான். ப்ளஸ் அவங்களோட எண்ண ஓட்டம்.
ம்.
அவங்க வந்து இப்போ ஒரு கிளைண்ட் வராங்கன்னா எனக்கு இது மட்டும் முடிஞ்சால் போதும், இது மட்டும் செஞ்சு கொடுத்துருங்க போதும்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்களோட கவனம் எல்லாம் அதுலேயே தான் இருக்கும். ஸோ இப்போ அது அது சப்போஸ் கிடைக்காத பட்சத்தில் அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வேறு இடங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, ஒரு நம்பிக்கை இழந்துருவாங்க. இப்போ வர்றவங்க எல்லாமே ஒரு மேஜிக்கில் ஏதாவது நடக்கணுங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு தான் அதிகமாக இருக்கே ஒழிய, அதுக்கு நம்ம நம்ம எப்படி அதுக்கு அட அட்வேட் பண்ணணும், அதை எப்படி நம்ம அதை அஃபோர்டபுளாக இருக்கணும், அந்த தகுதி அடையிறதுக்கு அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான பிரச்சனைகள் பண்ணதுனால இது விளைவு வந்திருக்கு, அப்போ அதை எப்படி திருத்திக்கிறதுன்னு யோசிக்கிறது இல்லாமல் எனக்கு இது வேணும், எப்படியாவது இதை சரி பண்ணி கொடுங்க, இது இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு அதை எப்படியா பண்ணி கொடுங்கன்ற மாதிரி அந்த ரிசல்ட் ஓரியன்டாகவே இருக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு வந்து ரிசல்ட் பார்க்க முடியறதில்ல.
ம். ம். ம்.
ஸோ அவங்களும் வந்து நம்ம நம்மளும் பண்ணுறாங்க, அவங்களும் பண்ணணும். இப்போ ஒரு ட்ரையாங்கிளாக தான் பண்ணணும். நம்மளும் ப்ரேயர் பண்ணணும், அவங்களும் ப்ரேயர் பண்ணணும், நம்ம சொல்லிக் கொடுக்குற குருமார்களும் நமக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கணும். இதெல்லாம் கனெக்ட் ஆகும்போது தான் அவங்களுக்கு ரிசல்ட் வருது. சில பேர் வந்து அந்த ஒரு அடிஷனாக வேக வேகமாக அது பண்ணணும், சீக்கிரமாக ரிசல்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் போய் லாக் ஆகிக்கிறாங்க.
ம். ம்.
அந்த அந்த இடத்த தாண்டி அதை கொஞ்சம் வெளியே இருந்து பார்த்தாங்க அப்படின்னா எல்லாருமே கரெக்டாக தான் பண்ணணும். ஒவ்வொரு மாந்திரிகவாதியும் தாந்திரிகவாதியும் மணி மைண்டடை தாண்டி எல்லாரும் வர கிளைண்ட் நல்லா ஆகணுன்றதான் நினைப்பாங்க.
ஆ.
ஏன்னா அவங்க சரியானா தான் இவங்க நம்மளும் சரியாக முடியும். அவங்க கிட்ட தான் நம்ம லைஃப் இருக்குது, நம்ம கிட்ட தான் நம்மள நம்பி தான் அவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாமே மியூச்சுவல் தான்.
ம்.
ஸோ அவங்களுக்கு தெரியாததான் நம்மகிட்ட வந்து கேட்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பாதைகளை காட்டுறோம். அதில் சரியாக பயணிச்சாங்கன்னா நிச்சயமாக சரியாகும். அது இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் ஒரு சந்தேகம், இது ஒரு வேளை இவங்க ஏமாற்றிட்டாங்களா இப்படி நிறைய பேரை பார்த்து பார்த்து ப பழகிறதுனால தான் இது இந்த மாதிரியான விளைவுகள்லாம் வருது. ஸோ சரியான இடங்களுக்கு போய் அவங்களும் அதுக்கு சரியான ஒரு ஒன்று இல்லாத ஒன்று உருவாக்கணும்னா ஏதாவது ஒன்று இழந்துதாகணும்.
ம்.
ஸோ அப்போ ஒன்று ஒன்று ம பணம் இழக்கிறோம், இல்லை டைம் இழக்கிறோம், இல்லை வந்து நம்மளோட இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒன்று இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும். ஸோ அதுக்காக நம்ம போய் பணத்தை போய் கொட்ட சொல்ல இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு உரிய விலை கொடுக்கணும், அதுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கணும், அதுக்குன்னு வந்து ஒரு நம்பிக்கையை வச்சுக்கணும்.
ம்.
இது மாதிரி பண்ணுறவங்களுக்கு ரிசல்ட் வருது. நம்மக்கிட்ட நிறைய பேர் பயணிக்கிறாங்க, அவங்களோட பிரச்சனைகள் தான் தீர்ந்துட்டாலும் கூட நம்ம கூட ஏன் பயணிக்கிறாங்கன்னா, நாளைக்கு பிரச்சனை வந்தால் இவங்க காப்பாற்றுவாங்கன்னு இல்லை, இவங்க சொல்கிற பாதை கரெக்டாக இருக்குது, நம்ம அதில் போனால் சரியாயிரும்.
ம். ம்
ஒரு இப்போ ஒரு பிரச்சனைகள் போகிறோம், ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், எந்த டைமில் பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நம்மக்கிட்ட ட்ராவல் பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம வந்து ஐ வாஷ் பண்ணிலாம் பண்ணலை. அவங்க நம்மளோட வீடியோ என்ன, நம்மளோட வேல்யூ என்னன்னு தெரியறவங்களுக்கு இருக்குது.
ஓகே
அந்த ஒர்த்து தெரிஞ்சவங்கள ஈஸியாக நம்மளுக்கும் அவங்க அவங்க கையை பிடிச்சி கூப்பிட்டு போகலாம். நமக்கு நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது, அப்படியே மியூச்சுவலாக பண்ணலாம்.
ஓகே
இது தெரியாமல் ஒருத்தவங்கள்ட்ட வந்தோடனே அவங்ககிட்ட பெருசாக ஏதாவது எதிர்பார்த்து பண்ணுறதும் தப்பு, அவங்களும் இவங்க ஏதாவது பெரிய மேஜிக் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறதும் தப்பு. ஸோ மியூச்சுவலாக போனால் எல்லாமே நல்லதுதான் நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ எல்லாமே வந்து எல்லா மக்களுக்கும் தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு கே பார்த்தோம் அப்படின்னா பணம் தான். ஸோ எல்லாருமே வந்து ஜோதிடம் ரீதியாகவும் சரி, இல்லை மாந்திரிகம் ரீதியாகவும் சரி, தாந்திரிகம் ரீதியாகவும் சரி, வாஸ்து ரீதியாகவும் சரி, எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பணத்தை நான் எப்படி ஈர்க்கிறது, இந்த பணத்தை வந்து நான் ஈர்க்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாரோடைய கேள்வியா இருக்கு. இப்ப தாந்திரிக முறைப்படி இதற்கு எந்த காசும் தேவையில்லை, நீங்க வீட்லயே எளிமையா இந்த ஒரு பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யலாம்?
பொதுவாக பணம் பணம்ங்கிற ஒரு கான்செப்ட் வந்து அது ஒரு எனர்ஜி.
ம்
பணம் வந்து எனர்ஜி. ஸோ இப்போ பணத்தை வந்து பணமாக நம்ம கருதாமல் அது ஒரு எனர்ஜியாக, எனர்ஜி ஃபீல்டாக நம்ம நினைக்கும் போது அதோட வீரியங்கள் வரும். இப்போ வந்து பணம் யார்கிட்ட அதிகமாக இருக்கும், யார்கிட்ட வரும், அதை எப்படி சேமிப்புக்கிறாங்கிறதெல்லாம் அவங்களோட ஜாதகத்தோட வேல்யூவை பொறுத்து.
ம்
அவங்களோட இரண்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி சில கான்செப்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தாந்திரிகமாக அவங்க இதை எதையுமே யோசிக்க மாட்டாங்க, அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய தாந்திரிக மெத்தட்ஸு, மாந்திரிக மெத்தட்ஸ்லாம் நிறைய சொல்லிக் கொடுத்து தான் போயிருக்காங்க முன்னோர்கள்.
ம்
அதில் சில முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முகத்தை சுத்தமாக வச்சுக்கிறது, வாயில் எதுவும் துர்நாற்றம் வராமல் இருக்கிறது, அதை சரியான வார்த்தைகளை வச்சு பேசுகிறது, மனசை சுத்தமாக வச்சுக்கிறது, மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்களுக்கு உடல் சார்ந்து தான் மனம், மனம் சார்ந்து தான் மற்ற எனர்ஜி ஃபீல்ட்ஸ் எல்லாமே நம்ம.
ஓகே. ம் ம் ம்
அப்போ பணம் ஒரு எனர்ஜிங்கும் போது அந்த எனர்ஜியோட நம்மளோட வேவ் வந்து கரெக்டாக நம்ம எனர்ஜி மிங்கிள் ஆகிறவங்களுக்கு மட்டும்தான் பணம் பற்றிய ஒரு புரிதல் இருக்கும்.
ம்
அவங்க அதுக்கு தான் கரெக்டான வேல்யூ கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய பொருட்கள் இருக்குது.
ம் ஓகே.
அதில் முக்கியமானது நவரத்னங்கள். நவரத்னங்களை எந்த மாதிரி பயன்படுத்தினா அவங்க ஜாதகத்தெல்லாம் தாண்டி நவரத்னங்களை வச்சு முன்னேறி பல பல வருஷங்களாக தலைமுறை தலைமுறையாக வாழ்கிறவங்களாம் நிறைய இருக்காங்க.
ம்
மன்னர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மணிமுடியில் அந்த நவரத்னங்களுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்
அது பெரிய வெளிநாடுகள்ல இருந்து அதை கொள்ளையடிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் வந்ததாக சரித்திரங்கள்லாம் நிறைய இருக்குது.
ம்
இதெல்லாம் காரணம் வந்து செல்வங்களை தாண்டி அந்த நவரத்னங்களோட வேல்யூ.
ம்
ஸோ அப்போ நவரத்னங்களை சரியாக பயன்படுத்த முடியும். அது அதுக்கு கூட பெருசாக பணம் இல்லாதவங்க உபரத்னங்களை பயன்படுத்துற மூலமாகவும் நிறைய தாந்திரிக மெத்தட்ஸ் இருக்குது. தாந்திரிகனா வீடை சுத்தமாக வச்சுக்கணும், மனசை சுத்தமாக வச்சுக்கணும், உடம்பை சுத்தமாக வச்சுக்கணும், முக்கியமாக வாய் சுத்தமாக வச்சுக்கணும், அதை கரெக்டாக பேசணும், எண்ணங்களை கரெக்டாக வச்சுக்கணும்.
ஓகே. ம்
இவங்களுக்கெல்லாம் கரெக்டாக தான். அப்போ நல்லவங்களுக்கு எல்லாமே பணம் வருதா?
ம்.
அப்போ இது மாதிரி நெகட்டிவ் பண்ணுறவங்களுக்கு தான் பணம் நிறைய வருதுன்னுலாம் சொல்லுவாங்க. அது நிலைக்காது. அது மட்டும் இல்லாமல் அதோட வேல் அதோட வைப்ரேஷன் வேறு, அது வந்த விதம் தப்பு, போகிற விதமும் தப்பாக இருக்கும்.
ஓகே.
இப்போ ஒருத்தங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் எனஃபாக இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு க்ளோர் கணக்கில் தேவைப்படும். பட் அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்கும், அந்த எனர்ஜி லெவல் இருக்கும். அந்த பெரிய பணங்களை ஈர்க்கிற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா எனர்ஜி ஃபீல்டு அதிகமாக இருக்குது, அவங்க அதுக்கான சரியான இடத்துல இருக்காங்க அப்படின்றத அர்த்தமே ஒழிய இந்த எனர்ஜி ஃபீல்டை நம்ம எல்லாருமே மாற்றிக்கலாம்.
ம்
அதுக்கு என்ன தேவைன்னா ச விடாமுயற்சி தான், உழைப்பு, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் இப்போ பாருங்கள். நிறைய வீடுகளில் பெரிய பணக்காரங்கள், பெரிய பணம் செல்வந்தர்களோட வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீனாக நீட்டாக இருக்கும்.
ம்
அவங்கள்ட்ட என்ன பணம் இருக்குது, அவங்க நீட்டாக வச்சுக்கிறாங்கன்னா சொல்லக்கூடாது. நம்மளாலேயும் முடியும். நம்ம ஒரு ஆஸ்வாஸ் வீட்டில் சாதாரணமான வீட்டில் இருந்தால் கூட அதில் இருக்க வேண்டிய பொருட்களை வச்சு நிம்மதியாக வாழலாம். அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இல்லை. எல்லாரும் அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து யோசிக்கிறது அந்த மன சிக்கல்கள் தான்.
ம்
பொறாமை, இது மஞ்சகம், கில்ட்டி, இந்த மாதிரியான கான்சியஸ் இருக்கிறவங்களுக்குலாம் என்ன இருந்தாலும் அவங்க பெரிய பணக்காரங்களாக இருந்தாலுமே கூட அதுக்கான விளைவுகளை சந்திப்பாங்க. ஸோ தாந்திரிகத்தில் பணத்தை ஈர்க்கிறதுக்கான முக்கியமான வழிகள் வந்து என்னை பொறுத்தவரையிலும் வீடு சுத்தமாக இருக்கணும், உடம்பு சுத்தமாக இருக்கணும், வாய் சுத்தமாக இருக்கணும், மனசு சுத்தமாக இருக்கணும்.
ம் ம்
அவங்களுக்கு நிச்சயமாக அந்த எனர்ஜி ஃபீல்டோட கனெக்ட் ஆகலாம்.
ம்
இதுக்கு தாந்திரிக பொருட்கள்ன்றது நவரத்னங்கள், அப்புறம் சில மாந்திரிக பொருட்கள்லாம் நிறைய இருக்குது.
ம்
அதை பணத்தை ஈர்க்கிறதுக்குன்னு நிறைய எந்திரங்கள்லாம் இருக்குது. எந்திரங்கள்லாம் எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும்.
ம்
அதை சரியாக பயன்படுத்தணும், நம்பிக்கையோடு இருக்கணும். இது வச்சோன்னா மாறிடுமா, இது நீங்களே பண்ணிட்டு நீங்களே பெரிய ஆளாக இல்லாமல் நீங்கள் எதுக்கு மீடியாவுக்கு வரீங்கலாம் கேட்பாங்க. அது மாதிரி பேசுகிறவங்க அதை பேசிகிட்டே தான் இருப்பாங்க, செய்கிறவங்க செஞ்சுட்டே தான் இருப்பாங்க.
ம்
ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணி அது போக வேண்டியதான். நம்பிக்கை இல்லாதவங்க அது இது மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து தாந்திரிகத்தை தாந்திரிகம் மூலமாக நம்ம பணத்தை ஈர்க்கிறதுக்கு பொருட்கள்னு பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது.
ஓகே.
அதெல்லாம் வீடை வந்து சுத்தப்படுத்தும் போது அதெல்லாம் பண்ணலாம். ஒரு அரோமேட்டிக்காக வீடை வச்சுக்கலாம், சுத்தமாக இருக்கிறது, வாசனைவாக இருக்கிறது, கோமியம், இது மாதிரி விஷயங்களை வச்சு சரி பண்ணிக்கிறது.
ம் ம்
தேவையில்லாத நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் வீட்டில் வச்சுக்குவாங்க, அதெல்லாம் கூட எனர்ஜி ஃபீல்டெல்லாம் மாறும்.
ம்
ஏதாவது ஒரு இதை பிடிச்சி அதை தே அதை கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி அதுக்குன்னு தேவைப்படுற முக்கியத்துவங்களை கொடுத்துட்டு சரியான மைண்ட் செட்டில் இருந்தாவே எல்லாராலையும் பணம் சம்பாதிக்க முடியுங்கிறது என்னோட கருத்து.
ஓகே ஓகே. ஸோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு, ஸோ பணம் நம் பெருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. எனக்கு பணம்லாம் பெருசாக தேவையில்லை. நான் கிட்டத்தட்ட நான் பல வருஷமாக நான் ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு ஒரு நிம்மதியான வருமானம் வரக்கூடிய ஒரு வேலை கிடைச்சா எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும் எழுதணும் எனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் செய்யுங்க. எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னா என்ன பரிகாரம் செய்யணும்?
பொதுவாக போட்டித் தேர்வுகள் இந்த மாதிரி ஒரு வேலைக்குன்னு போகும்போது அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களெல்லாம் தாண்டி தான் அதை ஜெயிக்கணும்.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து டாரட்டில் வந்து சில கார்ட்ஸ்லாம் இருக்குது.
ம்
அந்த கார்டை ரெகுலராக பார்க்குறது, சைக்கலாஜிக்கலாக சில சிம்பிள்ஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிறது, சிஜில் சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணலாம்.
ம்
தாந்திரிகமாக நம்ம அவங்களுக்கு என்ன சொல்லணும்னா அவங்களோட ஆறாம் அதிபதியை வச்சு ஆறாம் அதிபதி இருக்கிற இடம், அவரோட அந்த பஞ்சபூதங்கள் என்ன தத்துவம் பார்த்து அதுக்கு சில ரெமெடிஸ்லாம் இருக்குது.
ம் ம்
சில பேருக்கு வந்து சந்திரன் இருந்தால் நல்லா ரிலாக்ஸ்டாக குளிச்சுட்டு போங்க, சூரியன் இருந்தால் ஒரு சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு போங்க, இல்லைன்னா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க.
ஆ. ம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது.
ம்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாமயோகம் இருக்குது.
ம்.
நாமயோகம் வந்து சுப்ரம்னு ஒரு நாமயோகம் இருக்குது. அந்த நாமயோகம் பார்த்து அந்த இடத்துல சூரிய உரைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த நேரம் பார்த்து அதுக்கெல்லாம் சில டைமிங் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் எல்லாமே வரும். இப்போ எல்லாமே ஆப்பில் கிடைக்கிது.
ஓகே.
ஸோ அந்த இடங்கள்ல இந்த கொஞ்சம் சூட்சமமாக அந்த நேரத்தில் அந்த சைன் பண்ணுறதோ இல்லை மெயில் அனுப்புகிறதோ, இப்போ ஒரு ஹெச்ஆருக்கு அனுப்பணும், இல்லை அவங்கள்ட்ட பேசணும் அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை ஒரு போட்டித் தேர்வுக்கு சைன் பண்ணணும், இல்லை அவங்களுக்கு அப்ளை பண்ணணும், அப்போ அந்த கிளிக் பண்ணுற டைம் அந்த டைமாக கொஞ்சம் கன்சியஸாக எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக ஜெயிக்கலாம்.
ம். ம். ஓகே.
ஸோ இது மாதிரி நிறைய வழிகள் இருக்குது.
இறுதியாக என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் நிறைய மாந்திரிகர்கள் வந்து நிறைய பார்த்துட்டோம். ஸோ இப்போ நான் உங்கள் உங்ககிட்ட வரோம். ஸோ எல்லாமே நம்ம ஒரு பொ பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வாரண்டி கேரண்டி அப்படிங்கிறது நமக்கு வேணும் இல்லையா? ஸோ இந்த பொருள் எத்தனை நாள் உழைக்கும், எவ்வளோ நாள் உழைக்கும், ஸோ அது வந்து எனக்கு அதுக்கு தீர்வு கொடுக்கல அப்படின்னா நான் அதை என்ன பண்ணுறது அப்படின்றது ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. இப்போ நாங்கள் மாந்திரிக ரீதியாக உங்ககிட்ட என்னுடைய பிரச்சனையை எடுத்துகிட்டு நான் வரேன். ஸோ அதற்கு எவ்வளோ வேணாலும் நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு கரெக்டான எனக்கு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான என்ன கேரண்டி?
கேரண்டி வாரண்டி வந்து இதை பற்றி பேச முடியாது. யூஸ்வலாக டைம் ஃப்ரேமும் இதுக்கு நம்ம செட் பண்ண முடியாது. அதான் பண்ண முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட நம்பிக்கை சார்ந்தது. அவங்க நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருக்காங்க. இப்போ நம்ம முன்னாடி சொன்ன ஓயாமரி பரிகாரம், இந்த ஓயாமரி பரிகாரன்றது ஒரு காசி ஜாதகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது சனி பகவான் வந்து அவங்களோட ச சர்டன் இடம், அதாவது அவங்க லக்னத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம்னு சொல்லுவாங்க. காலபுருஷனுக்கு மேஷத்துலையும் கடகத்துலையும் துலாமில் மகரத்தில் சனி பகவான் இது தனியாகவோ சேர்ந்து இருந்தால் இது வந்து பாதகம்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு கிளைண்ட்டு நம்மக்கிட்ட வரும்போது அவங்க ஜாதகத்தில் இதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஸோ இது வந்து உங்களுக்கு காசி ஜாதகம், நீங்கள் காசி போகணும்.
ம்.
காசி போக முடியலன்னா இங்கே வந்து பண்ணுங்கள். காசி போகணுன்னா அதுக்கான செட்டப் ரூல்ஸ் இருக்குது.
ம்.
இப்படி போகணும், இந்த மாதிரி பண்ணணும், இந்த நேரத்தில் அங்கே இருக்கணும், இந்த நேரத்தில் இந்த கோயிலை பார்க்கணும், அதுக்கப்புறம் இங்கேருந்து எதுவும் வாங்கிட்டு வரக்கூடாது, அது மாதிரி சில விஷயங்கள் இருக்காங்க, தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்குது.
ஓகே. ஓகே.
இது இல்லைங்க நான் காசி போயிட்டு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. சரி போயிட்டு வந்தீங்க, பட் இந்த ப்ராசஸில் போகணும் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் ஏற்றுக்கிறாங்க, போயிட்டு வராங்க.
ம்.
போயிட்டு வரும்போது ரிசல்ட் கிடைக்குது. சில பேருக்கு ரிசல்ட் இல்லை, நான் எதுக்காக போனனோ அது அப்படியே தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நான் எதுக்கு அந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை டைம் ஃப்ரேம் இருக்குது. சில பேருக்கு வந்து அங்கே போயிட்டு வந்தோடனே தீரும், சில பேருக்கு கொஞ்சம் நாளாகும்.
ம்.
இது அந்த அந்த டைம் கொடுக்கணும். டைம் கொடுக்கும்போது அந்த நம்பிக்கையோடு இருக்கணும்.
ம்.
வாரண்டி கேரண்டிங்கிற பட்ச பட்சத்தில் அவங்களோட நம்பிக்கையை பொறுத்து தான் நம்ம வந்து அதை வாரண்டியே கொடுக்க முடியும்.
ஓகே.
நான் முழுசாக நம்புகிறேன், நீங்கள் கேட்குறத செய்கிறேன், ஆனால் எனக்கு ரிசல்ட் வேணும், ரிசல்ட் வேணும், ரிசல்ட் வேணும்னு அந்த எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு அந்த அர்ஜியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். ஓகே.
ஆனால் முழு நம்பிக்கை இருக்கும்போது ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, நம்மளும் ஏதோ பண்ணுறோம், அதுக்கு தனி தகுதியான வேலை கொடுக்குறோம், இப்போ நடக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போ நம்ம இப்போ காசி போக முடியாதவங்களாம் ஓயாமரிக்கு வராங்கன்னா அவங்களுக்கு வந்து அங்கே அந்த பணம் இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து சில பொருட்கள்லாம் தானம் கொடுப்போம்.
ம். ஓகே.
அதை தானம் கொடுத்து அவங்கக்கிட்ட காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அப்படியே மேம்போக்காக பண்ணுவாங்க.
ம்.
சில பேர் வந்து இவங்க காலில் நம்ம விழுறதான்னு யோசிப்பாங்க. சில பேரால உடம்பே முடியாது, அவங்களால குனிஞ்சு காலத்தை குனியவே முடியாது, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களும் இருக்குது.
ம்.
சில பேர் இப்போ அப்படியே படுத்து காலில் விழுந்து கும்பிடுவாங்க. அது வந்து பணம் எரிக்கிற இடம்.
ம்.
ஸோ இது இந்த மாதிரி சில பேருக்குலாம் அந்த மாதிரி பண்ணுறவங்க இப்போ இந்த ஒரு பரிகாரம் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்பாங்க. நாம இந்த மாதிரி சொல்லும் போது கொஞ்சம் குறைச்சிக்க முடியாதான்னு கேட்பாங்க.
ம்.
பட் அவங்கள்ட்ட எல்லாமே இருக்கும், இருந்தாலும் அந்த மாதிரி யோசிப்பாங்க. ஏன் அதில் ஒரு நூறு இரநூறு குறைக்கிறதுனாலே ஒரு ஆயிரம் ஐநூறு குறைக்கிறதுனாலே ஒன்றும் ஆக போகிறதில்ல. அந் அந்த தாட் ப்ராசஸ் சொல்ல வரேன்.
ம்.
அவங்களுக்கு தான் அந்த கேரண்டி வாரண்டி சொல்ல முடியாது.
ம்.
பட் ஓகே சார், நீங்கள் சொல்கிறீங்க நல்லா இருக்கும், நம்புகிறோம், நான் வந்து பண்ணுறேன்னு பண்ணுறவங்களுக்கு ரிசல்ட் சீக்கிரமாக பார்க்க முடியும்.
ஓகே.
அது ப்ரொவைடட் இந்த மாதிரி அவங்க கரெக்டான பட்சத்தை இருக்கிற பட்சத்தில். அதை தாண்டி இந்த மாதிரி யூசர் இப்போ நெகட்டிவ் நிறைய பேரை பார்த்துட்டு வந்து பத்தோட பதினொன்னா நம்மளே கருதும் போது தான் இந்த வாரண்டி கேரண்டி நம்ம கொடுக்க முடியறது இல்லை. ஸோ வா ஓயாமாரி பரிகாரமும் காசி பரிகாரங்களும் எந்த பரிகாரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோடு செய்யும்போது நம்மக்கிட்ட இப்போ ரெகுலராக சனிக்கிழமைகள் மற்ற சில நேரங்களில் அந்த பரிகாரங்களை செய்கிறோம்.
ஓகே சார். ம்.
அப்போ பண்ணும்போது அவங்க வர்ற அவங்க நம்ம ஒரு டைம் சொல்லியிருப்போம், அந்த டைமுக்கு அவங்க சீக்கிரம் வந்துடுவாங்க. சில பேர்லாம் காலைல பத்து மணிக்கு பண்ணால் காலைல ஆறு மணிக்கே வந்து உட்காந்துருவாங்க.
ம்.
இதுவும் தப்பு. ஏன்னா அந்த அர்ஜி சீக்கிரம் போய் சீக்கிரம் முடிக்கணும், லேட் ஆகிடக்கூடாது, ஏதாவது தப்பாயிடக்கூடாது, அப்படி இப்படிலாம் அந்த ஒரு அந்த மனசிக்கல்கள் தான் அவங்களுக்கு சரியான ரிசல்ட் கொடுக்கறது இல்லை தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஸோ சைக்காலஜிக்கலாக தான் இதை அணுக வேண்டியிருக்கு.
ஆ.
எல்லாம் இப்போ எல்லாம் பண்ணிட்டோம், இந்த பாரங்கள் எல்லாம் பைரவர்கிட்டையும் இவர்கிட்ட நம்ம ஹரிச்சந்திர மகாராஜர்கிட்டையும் கொடுத்துட்டோம். நிம்மதியாக குளிச்சுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போங்க, நல்லது நடக்கும்னு நினச்சி போகிறவங்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக நிறைய பாசிட்டிவ் நடக்குது.
ஓகே.
அது இல்லாத பட்சத்தில் தான் இது என்னென்னா இந்த காசி பரிகாரமே கூட அந்த சனி இந்த நாலு பத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஜானியர்னா மோசம் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு நிலையான ஒரு நிலைமை இருக்காது.
ம். ம்.
ஒரு தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, தொ வேலை எதுவாக இருந்தாலும் அது ஒரு ஃபுல்ஃபில் ஆகாமல் இருக்கும்.
ம்.
ஸோ இவங்கெல்லாம் ஜாதகம் பார்க்க வேண்டியதே இல்லை. இந்த மாதிரி விஷயங்களை அவங்க வந்து இந்த பரிகாரம் இங்கே தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்த இடங்களா இருந்தாலும் சரி, அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த பிணம் எரிக்கிறவங்களை ஹெல்ப் பண்ணுறது, இல்லை அவங்க பக்கத்தில் யாராவது இறந்துருந்தாங்கன்னா அந்த போய் அந்த பிரேதத்தை கூச்சம் பார்க்காம தொட்டு கும்பிட்றது, அது ஏதோ நம்ம போயிட்டு இருக்கும்போது ஒரு பிரேத ஊர்வலம் இருந்தோன்னா அந்த ஆன்மா நல்ல நிலையில் அடையட்டும் அப்படின்னு வேண்டுறது, இந்த மாதிரி சில விஷயங்களால கூட அவங்க அதை வந்து சரி பண்ணிக்க முடியும்.
ம். ஓகே. ம். ஓகே.
பட் இதை வந்து சேனலைஸ் பண்ணும்போது தான் அவங்க அதுக்கெல்லாம் தயாராகும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடக்கும்போது தான் அந்த ரிசல்ட் வந்து அவங்க பார்க்க முடியும். அப்போ தான் அவங்களுக்கு தான் நம்ம வேரண்டி கேரண்டி கொடுக்க முடியும்.
ஓகே. ஸோ அதாவது வரக்கூடிய பிரச்சனைகளோட வரக்கூடியவங்க வந்து அவங்களுடைய மனசை வந்து சரிப்படுத்தணும். அதாவது எந்த பிரச்சனையா இருந்தாலும் இவரை நம்பி போனா நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து தீரணும் அப்படிங்கிற ஒரு நினைப்போட தான் வந்து வரணும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் இந்த நேர்காணல் மூலயமா. நிறைய பதில்கள் சொல்லியிருந்தீங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவோ சுடுகாடுகள் இருக்கும்போது காசிக்கு நிகரான ஒரு சுடுகாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய ஓயாமரி சுடுகாடு அப்படின்னு. அதுல மட்டும் அகோரிகள் வந்து ஏன் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்தது. அதற்கான விளக்கமும் இந்த ஒரு நேர்காணல் மூலியமாக தீர்த்ததற்கு மிக்க நன்றி.
திருநீலகண்டம்.